என்னது, டிராகனுக்கும் சுலகுக்கும் சம்மந்தம் இருக்கா? நான் சொன்ன Dragon வந்து Dragon படத்தில் வர பெரிய Dragon இல்லை, நான் இந்த டிராகனை சொன்னேன். இது எங்கே இருக்குன்னா Vietnam இல் ஹோச்சிமின் சிட்டியில் சிட்டி ஹாலுக்கு முன்னாடி இருக்கின்ற வேர்ல்ட் ஃபேமஸ் வாக்கிங் ஸ்ட்ரீட். அதாவது ஒரு ஸ்ட்ரீட்டையே பிளாக் பண்ணி அவங்க அதை நைட் லைஃபுக்கு காண்டி வாக் பண்ண விடுவாங்க. அங்கே தான் இந்த Dragon இருக்குது. நியூ இயர் டைமில் வந்து இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டில் க்ரியேட் பண்ணி வடிவாக வச்சுருப்பாங்க. இதில் என்ன சிறப்புண்டா, இந்த Dragon எல்லாம் வந்து நம்ம ஊர் சுலகு இருக்கு இல்லையா, அது மாதிரி மெட்டீரியலில் செய்து சுலகு போலயே இருக்குது. அதை செய்து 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 வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது மிக அழகாக இருந்தது. இந்த டிராகனை வந்து நாங்கள் தொட்டெல்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அந்த மெட்டீரியல் வந்து அப்படியே நம்ம பாய் சுலகு அதெல்லாம் செய்வோமே அது போன்ற மெட்டீரியலில் செய்திருந்தாங்க. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்றால், பாடி அப்படியே இருந்தாலும் அதனுடைய தலை வந்து அனிமேட்டட், அதாவது திரும்பி திரும்பியெல்லாம் பார்க்கும், உங்களையெல்லாம் பார்த்து விரட்டிக்கிட்டு இருக்கும். அந்த டிராகனுக்கு வாயில் வேறு ஒரு லைட்டெல்லாம் பூட்டி அழகாக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், சுத்த வேற இருக்கும். மற்றது ஸ்ட்ரீட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் செய்வாங்க, அதோட பொருட்களை எல்லாம் விற்பாங்க. வெரி லைவ்லியாக இருக்கும். இரவு 1 மணி 2 மணி என்று போய்கிட்டே இருக்கும். இது டிப்பிக்கலி லோக்கல் பீப்புளும் மற்ற டூரிஸ்ட்டும் வந்து இங்கே நல்லா என்ஜாய் பண்ணி போவாங்க. இந்த Dragon மிக அழகாக சிறப்பாக இருந்துச்சு. அத்தோட பூக்கண்டுகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இந்த ஏரியா இருக்கும். நீங்கள் கட்டாயம் ஹோச்சிமின் சிட்டி போனால் சிட்டி ஹாலுக்கு முன்னாடி இருக்கின்றது, போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். உங்களின் Air Tamil ரஞ்சிதன்.